Hi friends, welcome to Kodiyaazh. இன்னைக்கு நாம் பேச போகிற விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிந்து சமவெளி, மாயன் நாகரிகம்னு உலகத்தில் பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்க திடீர்னு ஏன் காணாமல் போனாங்க? போர் நடக்கல, கொள்ளக்காரங்க இல்லை, ஆனால் எங்கே போனாங்க? அதுதான் மெகா வறட்சி. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த சம்பவம் நமக்கு இப்போ என்ன பாடம் சொல்லுதுன்னு வாங்க பார்க்கலாம். மாயன் சிந்து சமவெளி மக்கள் எவ்வளவு அறிவாளிகள்னு யோசிச்சு பாருங்க. அவங்க கட்டின பில்டிங்ஸ், அவங்க நீர் மேலாண்மை எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த இடங்கள் எல்லாம் ஏன் கைவிடப்பட்டது? நம்ம வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றது என்னன்னா, இதன் பின்னணியில் இருந்தது ஒரு பெரிய இயற்கை சவால். அதுதான் ரொம்பவே தீவிரமான காலநிலை சரிவு. வழக்கமாக வர வறட்சியை நாம சமாளிச்சிருவோம். ஆனால் மெகா வறட்சி வேற மாதிரி. இது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இருக்காது. இது பல நூறு வருஷங்கள் நீடிச்ச ஒரு நிலைமை தான். ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ஐம்பது வருஷம் நூறு வருஷம்னு தொடர்ந்து மழை கிடைக்கவே இல்லைன்னா விவசாயம் என்னாகும்? நீர்நிலைகள் எல்லாம் வறண்டு போகும் இல்லையா? அதனால தான் இவ்வளவு வலிமையான நாகரிகங்களால் கூட இந்த நீண்ட கால நீர் பற்றாக்குறையை சமாளிக்க முடியாம போயிருச்சு. இந்த மெகா வறட்சி உண்மையிலேயே நடந்துச்சான்னு கேட்டால் நிறைய ஆதாரம் இருக்கு. கிமு இரண்டாயிரத்தி இரநூறு சுத்தி ரொம்ப காலம் மழை இல்லாத காரணத்தினால தான் ஆற்று நீர் குறைஞ்சு விவசாயம் ரொம்ப பாதிக்கப்பட்டு மக்கள் அங்கிருந்து நகர வேண்டியதாக இருந்துச்சு. கிபி எட்நூறுக்கும் ஆயிரத்துக்கும் இடையில ஆய்வு செஞ்சு பார்த்ததுல மழையோட அளவு எழுபது சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கடுமையான வறட்சி தான் அந்த நகரங்களை அழிவுக்கே கொண்டு போயிருக்கு.
இவ்வளவு நீண்ட வறட்சி சுழற்சிகள் எப்படி உருவாகுது? பசிபிக் கடலில் நடக்கிற வெப்பநிலை மாற்றங்கள் தான் உலகத்தில் எங்கே மழை வரணும் எங்கே வரக்கூடாது அப்படிங்கிறத தீர்மானிக்குது. இந்த சுழற்சிகள் ரொம்ப நாள் நீடிச்சா வறட்சி வரும். அதே மாதிரி சூரியனோட செயல்பாட்டில் வர சின்ன சின்ன மாற்றங்கள் கூட பூமியோட மழை அமைப்பை மாற்றிடும்.
பழைய மக்கள் இயற்கையோட சவாலை எதிர்கொண்டாங்க. ஆனால் இப்போ நம்ம சூழல் ஏன் தீவிரமாக இருக்குன்னா, நம்ம செயல்பாடுகளால் இந்த இயற்கை சுழற்சியோட வேகத்தை அதிகரிச்சிட்டோம். நம்ம கார் ஃபேக்டரியிலிருந்து வர கார்பன் மீத்தேன் கேஸ் எல்லாம் பூமியை சுற்றி ஒரு போர்வை மாதிரி போட்டு வெப்பத்தை வெளியே போக விடாம தடுக்குது. இந்த தொடர்ச்சியான வெப்ப அதிகரிப்பு தான் மழை அமைப்பை குழப்புது. நெக்ஸ்ட், பூமி ஹீட் ஆகிறதுனால கடலோட வெப்பமும் இன்க்ரீஸ் ஆயிருது. அதனால ரெகுலராக சில மாதங்களுக்கு நீடிக்கிற லானினா, அதாவது குளிர் அலைச்சுழல்னு சொல்கிற காலநிலை சுழற்சியும் இப்போ மாறிடுச்சு. இது வளிமண்டலத்தில் அழுத்தத்தையும் மழை முறைகளையும் மாற்றி பல இடங்கள்ல இன்னும் அதிகமான நீண்ட வறட்சியை உருவாக்குது. இதனாலேயே வேளாண்மைக்கும் தண்ணீர் வளங்களுக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படுது. நெக்ஸ்ட், பனி உருகி போகிறதுனால பூமியோட கூலிங் எஃபெக்ட் கம்மியாகி பூமியோட வெப்பமயமாதல் வேகமாக நடக்குது. அது மட்டும் இல்லாமல் விவசாயம், இண்டஸ்ட்ரின்னு நிலத்தடி நீரை அதிகமாக எடுக்கும்போது வறட்சி காலத்தில் நிலத்தில் அந்த வறட்சியை தாங்குற சக்தி குறைஞ்சு அதனால ஒரு சின்ன வறட்சி வந்தால் கூட ஒரு பெரிய பாதிப்பாக மாறுது. வரலாறுல இருந்து நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு. பழைய மக்கள் இயற்கையோட சவாலை எதிர்கொண்டாங்க. ஆனால் நம்ம கிட்ட இப்போ அறிவியல் இருக்கு, விழிப்புணர்வு இருக்கு. இந்த வரலாறெல்லாம் படிக்கும்போது ஒரு விஷயம் மட்டும் புரியுது, எவ்வளோ பெரிய சவாலாக இருந்தாலும் நாம சமாளிக்க முடியும். ஆனால் அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். இந்த மெகா வறட்சி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்ம வீட்டில இருந்து இந்த பெரிய சவாலுக்காக நாம என்ன செய்யலான்னு நீங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.